பெரம்பலூரில் அதிமுக வேட்பாளர் சிவபதியை ஆதரித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் பரப்புரை மேற்கொண்டார். பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், தாம் பரிந்துரைத்த பின்பே மு க ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவியை கருணாநிதி கொடுத்ததாகவும், ஆனால் தற்போது ஸ்டாலின் தம்மை விமர்சிப்பதாகவும் கூறினார். வரப்போகும் தேர்தலுடன் திமுகவின் அத்தியாயம் முடியப் போகிறது என்றும் ராமதாஸ் விமர்சித்தார்.
அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வாங்கி கொடுத்ததே நான் தான். ஒரு கலைஞர் அப்பொழுது தலைவர்களெல்லாம் உட்கார்ந்திருக்கிறார்கள். நான் கலைஞரிடம் சொன்னேன், அதிகமாக பளு நீங்கள் சுமக்கிறீங்க, ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கொடுங்கன்னு சொன்னேன். ரெண்டு மாதம் கழித்து அவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தார். பல கூட்டங்களில் ஸ்டாலினே இதை சொன்னார், ஐயா நீங்கள் சொல்லி தான் எனக்கு அப்பா இதை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி. அவர் என்ன ஏசுகிறார்? ஏசட்டும்.